ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அனைத்து விரதங்களிலும் மிகவும் உயர்வான விரதமாக கருதப்படுவது ஏகாதசி விரதம் ஆகும். பெருமாளின் அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படும் ஏகாதசி விரதம் என்பது ஏகாதசி திதியில் துவங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்ய வேண்டிய விரதம் ஆகும். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரும் விரதம் ஏகாதசி விரதம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமல்ல, வாழும் போதே அளவில்லாத ஏராளமான பல பலன்களை தரும் விரதமும் ஏகாதசி விரதம்தான். துன்பம் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் நீங்க என என்ன பிரச்சனை தீர வேண்டும் என்றாலும் ஏகாதசி விரதம் இருக்கலாம். பதினோராவது திதியாக வரும் ஏகாதசி வளர்பிறை மற்றும் தேய்பிறை என மாதத்திற்கு இரண்டு முறை என வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும். இந்த அனைத்து ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவர்கள் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை மனதார வழிபட்டாலே வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருந்த பலனையும் பெருமாளின் அருளையும் பெற்றுவிடலாம். அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய ஏகாதசி தான் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்பிறையில், அதாவது மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வரும் பதினோராவது நாள் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசிகளிலேயே மிகவும் உயர்வான பலனை தரக்கூடிய ஏகாதசியாக இது கருதப்படுகிறது. பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் என்பதால் இதற்கு மோட்ச ஏகாதசி என்றும் பெயர். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து இரவு கண் விழித்து பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்தால் மோட்சத்திற்கு செல்வதற்கு வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி அன்று வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய் செவ்வாய்க்கிழமை அன்று வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. அன்று காலை ஏழு ஐம்பது மணிக்கு தொடங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று காலை ஐந்து மணி வரை ஏகாதசி திதி முடிவடைகிறது.
கைலைநாதனான சிவபெருமான் ஒருமுறை பார்வதி தேவிக்கு ஏகாதசி விரத மகிமையை எடுத்துச் சொன்னார். பார்வதி, ஏகாதசி விரதத்திற்கு பாவத்தை போக்கும் சக்தி உண்டு. அஸ்வமேத யாகம் செய்த பலனை ஏகாதசி விரதத்தால் பெற முடியும். முப்பது முக்கோடி தேவர்களும் அனுசரிக்கும் விரதம் இது என்றார். உள்ளத்தின் பக்தி உணர்வுகளையும் உடலின் ஆரோக்கியத்தையும் இணைப்பது விரதம். இதனால் உள்ள தூய்மை, உடலின் அகத்தூய்மை முதலிய பல நன்மைகள் உண்டாகின்றன. பத்ம புராணத்தின்படி விஷ்ணு முரன் என்ற அரக்கனுடன் போரிட்டார். சண்டைக்கு இடையில் ஒரு குகைக்குச் சென்று ஓய்வெடுக்கவும் அரக்கனை கொல்ல புதிய ஆயுதத்தை உருவாக்கவும் சென்றார். மகாவிஷ்ணு ஓய்வில் இருந்தபோது அரக்கன் முரன் அவரை குகையில் கொல்ல முயன்றான். இருப்பினும் விஷ்ணுவின் உடலில் இருந்து பெண் வடிவில் உள்ள ஆற்றல் வெளிப்பட்டு அவரை கொன்றது. அரக்கன் முரனின் முயற்சிகள் அழிக்கப்பட்டன. விஷ்ணு பகவான் அந்த பெண் ஆற்றலால் ஈர்க்கப்பட்டு அவளை ஏகாதசி என்று அழைத்தார். அவரும் அவளுக்கு ஒரு வரம் கொடுத்தார். அவளுடைய வரமாக அந்த நாளில் விரதம் அனுஷ்டிக்கும் எவருக்கும் மோட்சம் கிடைக்கும் என்று கேட்டாள். விஷ்ணு பகவான் அவளுக்கு அந்த வரத்தை அளித்தார். அப்போதிருந்து மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அல்லது மார்கழியின் பதினோராவது சந்திர நாளில் விரதம் இருப்பவர்கள் மோட்சத்தை அடைந்து சொர்க்கத்தை அடைவார்கள் என்று நம்பப்படுகிறது. மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. திருமங்கையாழ்வார் இந்த ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாட ஏற்பாடு செய்தார். ஏகாதசி என்ற சொல்லுக்கு பதினோராம் தினம் என்று பொருள். ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசி விரதம். உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றியிருப்பதே உபவாசம். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முதல் நாளான தசமி அன்று ஒரு பொழுது உணவு உண்ண வேண்டும். ஏகாதசி நாளில் உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும். மறுநாளான துவாதசி அன்று சூரியோதயத்திற்குள் நீராடி துளசி தீர்த்தம் அருந்த வேண்டும். பாரணை என்னும் பலவகை காய்கறிகளுடன் கூடிய உணவை உண்ண வேண்டும். அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவை உணவில் இடம்பெறுதல் அவசியம். காலையிலேயே சாப்பாட்டை முடித்துவிட்டு பகல் முழுவதும் உறங்காமல் நாராயண நாமத்தை ஜெபித்தபடி இருக்க வேண்டும்.
வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பாவம் அனைத்தும் நீங்க பெற்று வைகுண்டம் சேர்வர். வைகுண்டம் நல்லவர்களின் காலடி பட்டவுடன் திறந்து கொள்ளும். ஏகாதசி திதியில் முழுமையாக திறந்திருக்கும். அதற்காக வைகுண்டத்துக்குள் எல்லோரும் புகுந்துவிட முடியாது. ஏகாதசி திதியன்று உயிர் நீப்பவர்களும் கூட அவரவர் பாவ புண்ணிய பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும். வாழ்நாள் முழுவதும் இறைபக்தியுடனும் தர்ம சிந்தனையுடன் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடனும் இருப்பவர்களே ஏகாதசி அன்று மரணம் அடைவர் என்பதால் இவர் சொர்க்கத்திற்குள் செல்வது உறுதி உறுதி என்பர். வைகுண்ட ஏகாதசி விரதம் மிகச் சிறப்பாக மதிக்கப்படுகிறது. எனவே காயத்ரியை விட சிறந்த மந்திரமும் இல்லை, தாயை விட சிறந்த தெய்வம் இல்லை, ஏகாதசியை விட சிறந்த விரதமில்லை என்ற வழக்கும் ஏற்பட்டது. இத்தகைய புனிதமான நாளில் நாம் பெருமாளை நினைத்து ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்ற நாமங்களை ஜபித்தவாறு விரதம் இருந்தால் மேன்மையான பலன்களை அடைய முடியும். மேலும் ஏகாதசி அன்று பகவத்கீதையில் வரும் பதினோராவது அத்தியாயமான ஏகாதச அத்தியாயமான விஸ்வரூப தரிசன அத்தியாயத்தையும் பாராயணம் செய்யலாம் மற்றும் விஷ்ணு சகஸ்ர நாமத்தையும் பாராயணம் செய்யலாம். மேலும் திருப்பதி ஏழுமலையானை குறித்த வெங்கடேச மங்களாசாசனம் என்ற இந்த எளிய ஸ்லோகத்தையும் சொல்லி பாராயணம் செய்ய திருமகளின் ஆசியும் சேர்ந்து கிட்டும். இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். துன்பங்களை போக்கி இன்பத்தை அருளும் பெருமாள் ஸ்லோகத்தை இப்போது பார்க்கலாம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே நிதையேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீ வெங்கடாஜலாதீசம் ஸ்ரீயாத்யாசிதவக்ஷசம் ஸ்ரீதச்சேனமந்தாரம் ஸ்ரீனிவாசமஹம் பஜே. இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். திருமலையில், அதாவது வேங்கடமலையில் வாசம் செய்யும் ஸ்ரீனிவாச பெருமாளே நமஸ்காரம். அனைத்து மங்களங்களையும் அளிப்பவரே, வேண்டும் வரங்களையெல்லாம் வழங்குபவரே, மதிப்பிட முடியாத பெரும் புதையல் போன்றவரே நமஸ்காரம். மகாலட்சுமி வசிக்கும் அழகு மார்புடையவரே, துதிப்போர் அனைவருக்கும் கற்பக விருட்சம் போல நன்மைகளை பொழிபவரே ஸ்ரீனிவாசா நமஸ்காரம்.
இத்துதியால் ஏழுமலையானை பாடி வணங்க ஏழ்மை விலகி சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். தவிர புதன் மற்றும் சனி கிரக பாதிப்புகளும் விலகும். வரும் டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஸ்துதியை பாராயணம் செய்து பெருமாளின் ஆசியையும் மோட்ச பாதைக்கு வித்திடுவோமாக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.